are having this uh these are having a nice uh, design so డిజైన్ లైక్ స్లాండింగ్ లైన్ ఇవెన్ సెల్ఫ్ కాంపిటేటివ్ అసోసేటివ్ ప్లాపర్టీ కుర్ కోటర్ స్లాంటింగ్ సెల్ఫ్ కాంటేటివ్ అసోట్ కుక్కర్టి నేర్స్ ఆల్డి నైస్ టుసల్ లైక్ దాని సెక్రేట్ మౌత్ విజీసా సెక్రేట్ వైతు రోడ ఇది వేద இது உனக்கா ரூபமாக அணக்கா இருக்குது இருக்குது அப்போ வந்து இது வந்து இந்த சைடு பார்த்துருக்குனா கூட இது குறை இப்போ ஜாஸ்தி கம்மி இப்போ கம்மிஸாக நைஸ் கஃபி வேறு ஹேவே டீஃபி வில் காஃபிகள் கேட்ட பிரைட்னஸ் டீ இட் இஸ் குட் ஃபார் போன் எலும்புக்கு நல்லது டீ குடித்தா காஃபி வந்து ஜார் நைஸ் ஜார் வீஸ்ட்டு விட்டு ட்ரெயின் வேஸ்ட்டு ட்ரெயினில் வந்து இதை வந்து இதை குடிக்காமல் காஃபி என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாம்பு இருக்கும் நல்லா முடி இருக்கும் நல்லா பாம்பே எனக்கு தவறியார் சொல்லு பாம்பாடு பாம்பி விளையாடு பாம்பே மட்டும் போரிட்டு இதை வச்சு அது ஊற்றுவாங்க ஜாரு இந்த ட்ரெயின் மோஸ்ட்லி விளையாட்டு சீட்டு நிறைய டிசைன் சேர்ந்து சீட்டு இப்போல்லாம் ட்ரெயினே வந்து டிசாங்க காஃபி குடித்தா புத்துணா டீ குடித்தா எலும்புக்கு இந்த கண்டி காய்ச்சி சதி சதி அது மிஷின் மிஸ் டிசைன் எல்லாமே

ജിസ് കാഫി അൻ്റെ ഓൾഡ് മണിക്കടികൾ ഫൈസൈഡ് എടുക്കഞ്ച് സൈഡ് ഉള്ളത് കാഞ്ചി സൈഡ് പിക് ദിസ് യു കൺ മേക് ഇൻ ലൈ പെർ പണ്ടിക്കുലർ റെക്റ്റാങ്കിൽ യൂസാങ്ങൾ ഡേ ടു ഡേ ലൈഫ് വേർ പണ്ടുകൊണ്ട് സ്റ്റേഡ് റെക്റ്റാങ്കിൽ വീട്ടിൽ സീറ്റ് നേരെങ്കിൾ അത് വന്ന് നയൻറ്റി ഡിഗ്രിക്ക് രക്ടാങ്കിൽ ചെവ്വകുന്ന ചെവ്വകനായ സീതാ കേടാ ഐസായ सिंगल सीआाटू मेक नाइट सर्कल अट्टी वोप्टल पात अद्रैंगल ट्रैंगल मुकोण्ड्रैंगल मुकोण त्रिकोण सर्कल पात सीज मैथमेटिकल फिगर्स फिकर्लसो वी कैन मेक अ मेकअ का மல்டிப்ளிகேஷன் இட் ஷோஸ் தட் ராங் டீச்சர் ஈஸ் டு கிவ் ராங் அண்ட் டீச்சர் ஃபர் ராங் ஆன்சர் அந்த கேட்டு மேக் இட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் அது மாதிரி பெருக்கல் குறி இப்படி இருக்கும் தப்பானது டீச்சர் இப்படி போடுவாங்க தப்பான கூறும் அது பயிற்ச போவாத கிராஸ் ஜீசஸ் சிம்பல் ஏசு நீ நாமம் எங்கள் இயேசு வினாமம் சசமிட்டி அன்பு சிறந்த உரிமை தருவோம் ஐஸ் டிசைனிங் ஆர்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் வெரி இன் பிஸ்னஸ் இப்படி ஒரு கிளாஸ் எயிட் ரெஸ்பெக்ட் சசமிட்டி அன்பு ஜோடி மஞ்ச கூறுவி சேட நெஞ்ச தழுவி ஆட்டம் போடடி பட்டு பாடடி கிளியுங்கே சொல்லு சொல்லு சொந்த கிளியுங்கே வந்து நில்லு ఇదే కన్ను రంగీ గలతో వయసు యోస్కో క్రాస్ మల్టిప్లికేషన్ సరే క్లాస్ కన్నాడి క్లాడిన ముక్క కన్నాడి దా నోస్ ఇయర్ ఇయర్స్ ముఖ్య కన్నా మూకులు ముక్క కన్నాడి ఆయన చల్వే సిటీ సిటీ ఇయర్ అల్సో సేమిటి మేక్ ఇట్ లైక్ ద్లాస్ ఇయర్ దిస్ క్లాస్ 那是。